ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்துமதி லக்ஷ்மணன் பேசுகிறேன். அதாவது TNPSC exam preparation start பண்ணிட்டேன். அதாவது நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்ட டாபிக் பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரம், அதாவது economics. TNPSC exam preparation start பண்ணிட்டேன். அதாவது நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்ட டாபிக் பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரம், அதாவது எக்கனாமிக்ஸ் எடுத்திருக்கேன். அதனோட வே டு ஸ்டடி தான் இது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த வே டு ஸ்டடி பார்த்திங்கன்னா எதுலேருந்து எழுதணும்னா 2K அகாடமின்னு சொல்லிட்டு அந்த யூடியூப் சேனலில். அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு படித்து இப்போ 2024இல் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இப்போ போஸ்டிங் வாங்கியிருக்காரு. அவரோட வே டு ஸ்டடி தான் இது. அவர் சொன்னது தான் எழுதி வச்சுருக்கேன். அதாவது எந்த பாடத்தில் எங்கேருந்தெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பார்த்திங்கன்னா 12th எக்கனாமிக்ஸில் பேரியல் பொருளாதாரத்தில் வந்து பேஜ் நம்பர் 1 மற்றும் 3 அதை மட்டும் படித்தா போதும். மீதி எதுவும் அந்தளவுக்கு படிக்க தேவையில்லை, இம்பார்ட்டன்ட் இல்லை. அதுமாதிரி ரெண்டாவது லெசன் நாட்டு வருமானம், அதில் வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் 28, 34, 35 இந்த பேஜஸ் மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்தா போதும். அதேமாதிரி மூணாவது லெசனில் வேலைவாய்ப்பும் வருமான கோட்பாடுகளும், அதில் வந்து பேஜ் நம்பர் 45, அவ்வளோதான். அதுக்கடுத்தது அஞ்சாவது லெசன் பணவியல் பொருளியல், அதில் வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் 94, 95 அது படிக்கணும். அப்புறம் 100 to 102 அதை வந்து ஜஸ்ட் ஒரு டைம் படித்து வச்சுக்கிட்டா சரி, சரிங்களா? அதுக்கடுத்தது ஆறாவது லெசனில் வங்கியியல், அதில் வந்து பேஜ் நம்பர் 112, 115, 120 to 123 இந்த பக்கங்கள்லாம் நல்லா படிச்சுக்கணும். அதுக்கடுத்தது பன்னாட்டு பொருளியல், அதில் வந்து 165வது பக்கம், 168வது பக்கம் அதெல்லாம் நல்லா படிச்சுக்கணும். அதுக்கடுத்தது பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள், அது தேவையில்லை. அதுக்கடுத்து நிதி பொருளியல், இந்த லெசன் 9th லெசனில் வந்து 206, 220, 221, அதுக்கப்புறமேட்டு 224லேருந்து 34 வரைக்கும் நல்லா படித்து நல்லா ரிவிஷன் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? அதுக்கடுத்தது 11வது லெசன் பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும், அதில் வந்து 278, 280, அதுக்கப்புறம் 283லேருந்து 85, அதுக்கப்புறமேட்டு 290லேருந்து 291 இந்த பேஜ் படிக்கணும். அதுக்கடுத்து எக்கனாமிக்ஸில் லெசன் 7, 8, 9, 10, 11 இது ஃபுல்லாகவே நல்லா படித்து நல்லா வெரி வெரி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 5 லெசனுமே நல்லா படிச்சுக்கணும், அவ்வளோதான். அதுக்கடுத்து 10th ஜாகிரஃபியில் 3வது லெசன், 4வது லெசன், 5வது லெசன் இதுலேயும் சொல்லியிருக்காரு. அதுக்கு எக்கனாமிக்ஸில் 3, 4, 5 நல்லா படிச்சுக்கணும். 1வது லெசன் 2வது லெசனும் ஜஸ்ட்டு ரீட் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். 9th economics புக்கில் 2, 3, 4 இந்த 3 லெசனும் இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கணும். 1வது லெசனும் 5வது லெசனும் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கிட்டால் போதும். 8த்தில் ரெண்டாவது இயல் இல்லை ஃபஸ்ட்டு இயல் மட்டும். அதுக்கடுத்து 7th 6th இருக்க எக்கனாமிக்ஸ் லெசனை ஒரு டைம் ரீட் பண்ணிக்கிட்டால் போதும், அவ்வளோதான். இதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணுற எக்கனாமிக்ஸ் வே டு ஸ்டடி. அதேமாதிரி நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 குரூப் 2க்காக ஆன்லைனில் அதாவது சந்தோஷ்மணி அகாடமியில் வந்து ஆன்லைன் எக்ஸாம், அதாவது ஆன்லைன் டெஸ்ட்டு வந்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதுதான் என்னோடய ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட். ஃபஸ்ட்டு டாபிக் வந்து எக்கனாமிக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த டாபிக் எடுத்து படிக்கிறீங்க, அதேமாரி எந்த டாபிக் வந்து அதிக வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கலாம் அப்படின்றத வந்து எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். ஓகேங்களா? ரொம்ப thank you friends.